Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி காணாமல் போன விஷயம் தெரிஞ்சு பயங்கர கோவத்தில் இருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஆனால் சதீஷ் மட்டும் அரசிக்கு என்னாச்சு, எங்கே போனா, அவள் கண்டிப்பாக குமார் கூட ஓடி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவள் என்கிட்ட அந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பாண்டியன் கேட்குறாரு. ஆமாம் மாமா, அவள் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, அவள் கண்டிப்பாக குமார் கூட விரும்பி எல்லாம் போயிருக்க மாட்டா, வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவள் அந் அந்த பையனை காதலிச்ச விஷயத்த உங்ககிட்ட அவள் சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவள் என்கிட்ட சொல்லிட்டா, இதோ மீனாக்காவுக்கு கூட தெரியுமே அந்த விஷயம் அப்படின்ட்டு. ஆமாவா மீனா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அது நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அடுத்து குமார் அங்கே அம்பா சமுத்திரத்துக்கு வந்து அப்படின்னு அந்த விஷயத்த வேற தெரியாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, உளறிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அம்பா சமுத்து அம்பா சமுத்திரத்தில் நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஏன் இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, நான் இன்னும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்திருப்பேன்ல அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. கோமதியை இது வரைக்கும் அவர் கை நீட்டி அந்த அளவுக்கு மோசமான கோவத்தோடு அடிச்சதில்லை, இப்போ அடிச்சிடுறாரு. என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு மூணு பசங்களும் சண்டைக்கு வராங்க. பின் என்னடா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்ல, உங்களுக்கு தெரியும்ல, ஆம்பளை பிள்ளைங்க தானடா நீங்கள், கொஞ்சமாவது உஷாராக இருந்திருக்க வேண்டாமா, இதில் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு பாண்டியன். அப்போ தான் நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து நடக்க போகிறது என்னன்னு பாருங்க அப்படின்றாங்க. எனக்கும் அதுதான் தோணுது, அரசி அவன் கூட விரும்பியெல்லாம் போயிருக்காது, கண்டிப்பாக இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நானும் அதுதான் சொல்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ சதீஷ் இருந்துட்டு இப்போ அரசி எங்கே இருக்கான்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும், எங்கே போயிருக்கான்னு பார்ப்போம், ஏதாவது இந்த கேமரா இருக்குல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இது ஏன் நமக்கு தோணாமல் போச்சு அப்படின்னு, நீங்கள் எல்லாரும் பதற்றத்தில் இருந்ததுனால உங்களுக்கு அது தோணாமல் போயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ பாருங்க அப்படின்றாங்க. பார்க்கலாம் அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்கும்போதே கரெக்டாக குமாரோட கார் சத்தம் கேட்குது. குமார் வந்துட்டான் அப்படின்னு எல்லாரும் ஓடி போய் வெளியே பார்க்கும்போது கார்ல இருந்து ஃபர்ஸ்ட் குமார் மட்டும்தான் இறங்குறாரு. அதுக்கப்புறம் அரசி இறங்குறாங்க. அரசி இறங்கும்போது அவங்க கழுத்துல தாலி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் குமாருக்கே தெரியாது. குமார் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது சும்மா ஒரு பொய்யை அடிச்சு விடுறாரு. அதாவது அரசி கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அதே தான், நாங்கள் ரெண்டு பேரும் நைட் ஃபுல்லாக ஒன்றா தான் இருந்தோம், உங்கள் பொண்ணை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துட்டேன், என்ன ஆளை விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. இருடா எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குமாரை வந்து ப்ளேம் பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து குமாருக்கு தான் இதில் முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை இங்கே ஒரு விஷயம். குமாரே வாயை திறந்து சொன்னால் தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ நம்ம அரசி பார்த்தீங்கன்னா என்னாச்சு, எதுக்காக அவன் கூட போனேன் அப்படின்னும், கல்யாணமும் பண்ணிக்கல, கழுத்தில் தாலியை காணோம், எதுக்காக அவன் கூட போனேன் அப்படின்னு திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வாயை திறந்து பேச அரசி அப்படின்னு சதீஷ் சொல்கிறாரு. எனக்கு தெரியும் நீ அவன் கூட விரும்பி போயிருக்க மாட்ட, ஏன்னா நீ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்ட, சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ என்கிட்ட நல்லாவே பேச ஆரம்பிச்ச, உனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னுலாம் சொன்னேன், அவனை நான் நிஜமாக காதலிக்கலன்னு தான் நினைக்கிறேன்னு கூட சொன்னியே, அப்புறம் எதுக்கு அவன் கூட போனேன், என்ன நடந்துச்சு, அவன் உன்னை என்ன சொல்லி கூப்பிட்டு போனான், கடத்திட்டு போனானா அப்படின்னு ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ அரசி இருந்துட்டு அவங்க கழுத்துல இருந்த அந்த தாலியை எடுத்து வெளியே நீட்டுறாங்க.
ஏன்னா குமார் இருந்துட்டு அவ எப்படி சொல்லுவா, அவ தான் என் கூட இருந்தால நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு மாதிரி அசிங்கமாகவே பேசுகிறாரு. அது கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி அருவருப்பாக ஆயிடுது. அதனால தான் அரசி அவங்க கழுத்தில் இருக்கிற தாலியை எடுத்து வெளியே காமிக்கிறாங்க. எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன இது, கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இவன் கல்யாணம் பண்ணலைன்னு சொல்றானே அப்படின்னு. இது எப்படி உன் கழுத்துக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானே என்ன கல்யாணம் பண்ணிக்காம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியனா கண்டிப்பாக நான் விஷம் குடிச்சு செத்துருவேன்னு மிரட்டினேன், அதனால தானே நான் வந்தேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், இங்கேருந்து வேற மாதிரி பேசிட்டு இருக்க, அவங்கெல்லாம் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க அரசி. இதை கேட்டு குமாருக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்ற நீ, நான் உன் கழுத்துல தாலி எல்லாம் கட்ட கிடையாது. இல்ல இவ பொய் சொல்றா, இவ ஏதோ டிராமா பண்றா, இவ கழுத்துல நான் தாலி கட்டவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கட்டாம இந்த தாலி எப்படி என் கழுத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல நீ பொய் சொல்ற, நீயா கட்டிக்கிட்டியா அப்படின்னு அவர் பேக்கெட்டை தேடுறாரு. உங்க பேக்கெட்ல இருந்த தாலி தான் இது, நீங்க தான் கட்டினீங்க அப்படின்னு அரசி திரும்ப திரும்ப அதையே சொல்லவும், என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன், இவ பொய் சொல்றா, இவளெல்லாம் நான் கல்யாணம் பண்ணல, இவளால இவ கூட எல்லாம் என்னால் வாழவே முடியாது அப்படின்னு திரும்ப திரும்ப குமார் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன நடந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க அரசி. என் வாயிலிருந்து உண்மையை வர வைக்க பாக்குறியாடி அப்படின்னு குமார் உள்ளுக்குள்ளவே பேசுறாரு அரசிக்கிட்ட. நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும், இல்லாட்டினா வேற வழியே இல்லை, நான் எங்க அப்பா அம்மா அவமானப்படக்கூடாது, அட்லீஸ்ட் என்னை திட்டிட்டு தலைமுழுகி விட்டுடுவாங்க, ஆனா அவங்க அவமானத்துல தலைகுனிஞ்சு நிற்க வேண்டி இருக்காது அப்படிங்கிற மாதிரியும், நீ என்னென்னமோ பிளான் போட்டல அது எதையுமே நடக்க விட மாட்டேன்டா, என் வாழ்க்கையை பறி கொடுத்தாவது அவங்களோட மான மரியாதையை காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவர் செத்து போயிடுவேன்னு என்னை மிரட்டினாரு, நம்மனால ஒரு உயிர் போகக்கூடாது அப்படின்னு தான் போனேன், ஆனால் என்னை கட்டாயப்படுத்தி என் கழுத்துல தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே வந்து அரசி சொல்றதை நம்பணும்னு தோணுது, குமார் சொல்றதை நம்பணும்னு தோணலை. அவர் சொல்ற எதையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை அவங்களுக்கு. அதனால தான் குமார் வந்து தவிக்கிறாரு, என்ன பண்றது, பேசாம உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை, நான் அவளை மிரட்டினதுனால தான் அவள் வந்தா, நான் அப்படியே அவளை கூட்டிட்டு போயிட்டேன், நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்றாங்க. நீ எதுக்கு அவளை மிரட்டணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலை, நான் வேணா எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், அவ கூட எல்லாம் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் சொல்லுடா இப்போ அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க அரசி. குமார் இருந்துட்டு, நானும் அவளும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதை ரொம்ப அசிங்கமாக மாஃபிங் பண்ணேன், அந்த ஃபோட்டோவை அவளுக்கு அனுப்பி நீ வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா இந்த ஃபோட்டோவை போஸ்டர் அடித்து ஓட்டுவேன் அப்படின்னு மிரட்டினேன். அந்த பயத்தில் அவள் இருந்தா. அதுக்கப்புறம் சுகன்யா சித்திக்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க தான் என்கிட்ட அவங்க அவளை அனுப்பி விட்டாங்க. அவள் வந்ததுக்கப்புறம் அப்படியே அவளை கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போய் ஒரு குடோனில் அடைச்சி வச்சுருந்தேன். காலையில் அவளை கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வரும்போது கரெக்டாக அவள் என் பேக்கெட்லேருந்து தாலி வண்டியிலேருந்து விழுந்துச்சா என்னன்னு தெரியல, அவளை தான் கட்டிக்கிட்டா. அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலை. நேற்று நைட்லேருந்து காலையில் வரைக்கும் அவள் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தா. எங்கள் அப்பாவை எங்கள் அப்பா கிட்ட போகணும், எங்கள் அப்பா கிட்ட போகணும், என்னை விடுங்க, இந்த கல்யாணம் நடக்கலைன்னா அவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்லாம் சொன்னா. எனக்கும் அது தாண்டி வேணும் அப்படின்னு சொல்லி நான் அவளை ஒரு அடி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் அவள் மேலே கை வச்சேன், மற்றபடி எதுவுமே நடக்கலை, அவளை தாவ அவளை தொட்டு நான் தாலி கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு குமார். வந்து தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் அப்படியே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அரசி சுத்தமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க இப்போ அவரோட வாயாலேயே. இதுதான்ப்பா நடந்தது, இது நடந்தது தான் உண்மை, இப்போ சொன்னாரே இதுதான் உண்மை, முன்னாடி சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, என்னை மிரட்டி தான் வர வச்சாரு. அந்த ஃபோட்டோவை பற்றி நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறதுக்கு எனக்கு பயமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்லலை. அப்போவும் நான் சொல்லணும்னு துணிஞ்சேன். தோ சுகன்யா அத்தை தான் என்னை சொல்ல விடலை, குமாரை போய் ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டு வந்துரு, அப்போ எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் நான் போனேன், ஆனால் அங்கே என்னை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. குமாரை போட்டு பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்துடுறாங்க வெளியே. அப்போ அவங்களும் நாலு போடுறாங்க குமாரை, இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கியே, நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருந்தேன் என் பையனால் உங்கள் வீட்டு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு, ஆனால் என் மூஞ்சில கறியை பூசிட்டியடா அப்படின்னு முத்துவேல் வேற அடிக்கிறாரு. அவன் பண்ணதில் என்ன தப்பு? அந்த குடும்பத்தில் நம்ம வீட்டிலேருந்து ரெண்டு பொண்ணை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவங்க வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்துறதுல என்ன தப்பு அப்படின்றாங்க. முத்துவேலுக்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. உன்னால தான்டா இவன் இப்படியெல்லாம் இருக்கான், இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டதும் இல்லாமல் என்ன தப்புன்னு வேற கேட்குறீங்க, நீங்கள்லாம் மனுஷங்க தானே, நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருந்துச்சு, நம்ம தங்கச்சி நம்மளை விட்டு போகும்போதே நமக்கு எவ்வளோ வலிச்சது, அந்த வலியை நம்ம இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பழிக்கு பழி தீக்க தானே இது பண்ணதே அப்படின்றாங்க. அப்போது உனக்கும் தெரிஞ்சிருக்கு, நீ ஒரு அவனும் கூட்டு களவாணி தான், ஆனால் நான் கேட்குறப்போ எதுவுமே தெரியாதுன்னு சொன்னேன், அப்படி தானே, அப்போ எனக்கு என்னடா மரியாதை அப்படின்னும் அவங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேளு அப்படின்னு குமார் கிட்ட கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம், என் பொண்ணோட வாழ்க்கை போச்சு இல்லை, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், என் பொண்ணு விஷயத்துல உங்க வீட்டு பையன் தலையிடாமல் இருக்க சொல்லுங்க அப்படின்னு. நீங்களும் எனக்கு வாக்கு கொடுத்தீங்க, ஆனால் இப்போ என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் என்னோட பொண்ணு, அதாவது எங்கள் வீட்டோட கடைசி கல்யாணம் சந்தோஷமா பண்ணணும்னு நாங்கள் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தோம், இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க கோமதி. அதுக்கப்புறம் தான் மா அழாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், யாரும் என்னை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னும் சதீஷ் கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் உங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன், என்னை நம்பினீங்கல்ல அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் கூட வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நடக்கலை, இவன் தான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டா, என்னை மன்னிச்சிடுங்க, எங்கள் குடும்பத்துக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனால் தயவு செஞ்சு எங்கள் அப்பாவை மட்டும் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்டு பாண்டியன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ எதுக்கு இங்கே இவ்வளோ டென்ஷன், நீ தான் அவன் கூட விரும்பி போலன்னு அவன் வாயாலே சொல்லிட்டான்ல, அவன் கடத்திட்டு போயிருக்கான், நைட்டு ஃபுல்லாக கட்டி வச்சிருக்கான், அதுக்கப்புறம் காலையில் கூட்டிகிட்டு வந்துட்டான், அந்த தாலியை நீயே தான் கழுத்தில் கட்டிக்கிட்டேன்னு சொல்கிற, அதுக்கப்புறம் இதில் குழம்புறதுக்கு என்ன இருக்குது, எதுவுமே இல்லை. கல்யாண பொண்ணை கடத்துறது, கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணுறதெல்லாம் நம்மளோட எதிரிங்க பண்ணக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயம்தான். என்ன உன் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ ஏன் விரும்பி அவன் கூட போயிருந்தீன்னா நான் யோசிச்சிருப்பேன், நீ விரும்பி போகலை, உனக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட், என்னோட தங்கச்சிக்கோ என் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, ஆனால் என் கூட பிறந்தவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருந்தா எனக்கு என்ன போச்சுன்னு நான் விலகி போயிருந்திருப்பேனா? அப்படி இல்லைல்ல, அதே சூழ்நிலை தான் உங்களுக்குமே. உங்களை நான் யோசிக்கிறேன், நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன், அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதி பாண்டியன் எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறானே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் வந்து நம்ம அரசி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல, நீங்கள் என்ன விளையாடுறீங்களா, வேண்டாம் இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அரசி சும்மாரு அப்படின்னு நம்ம ராஜியும் மீனாவும் சொல்கிறாங்க. நம்ம மயிலும் அமைதியாரு, பெரியவங்க பேசுகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அரசி, நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் உன்னை மனசார நேசித்தேன், நீ என்கிட்ட உண்மையாக இருக்கணும்னு நினச்சல, அதுக்காகவே உன்னை எனக்கு அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சுது. இப்போது நீ அவன் கூட ஓடி போயிட்டேன்னு எல்லாரும் சொல்லும்போது நான் நம்பலை. வேணும்னா கேட்டுப்பாரு, அவள் கண்டிப்பாக விரும்பி போயிருக்க மாட்டா. அவள் ஏற்கனவே இந்த விஷயம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டா. அவனை நான் காதலிக்கலன்னும் என் அரசி என்கிட்ட சொல்லிட்டான்னு நான் சொன்னேன். அந்த நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். இப்போவுமே நான் என்ன நினச்சனோ அதுதான் நடந்திருந்திருக்கு. நீ விரும்பி போகலை, உன்னை கடத்தி கூட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு விபத்து. இதுக்கு நீ உன்னை பழி வாங்குறதோ உனக்கு தண்டனை கொடுக்கறதோ அர்த்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ளை, இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் இருந்துட்டு இதில் போய் என்ன இருக்கு மாமா, அரசி எந்த தப்புமே பண்ணலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவளை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வீம்புக்கு நிற்கிறதெல்லாம் அந்த காலம், இந்த காலம் வேற மாதிரி இருக்குது எல்லாமே. இந்த பொம்பளைங்களுக்கு, அதாவது லேடிஸ்க்கு பொதுவாகவே பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. குமார் இவ்வளோ பண்ணியும் வாயாலேயே உண்மையை சொல்லி இப்போ அரசி வாழ்க்கை அந்த குடும்பத்தோட வாழ்க்கை எல்லாத்தையுமே சேஃப்டி பண்ணிட்டாரு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான். இவ்வளோ விஷயம் நடந்ததுலையுமே நீ பண்ணின ஒரே ஒரு நல்ல காரியம் வாயால் உண்மையை சொன்னது தான்டா, அதனால பொழைச்சி போன்னு விடுற. ஆனால் இப்படியே விட்டுடுவேன்னு நினைக்காத, கண்டிப்பாக இதுக்கு நான் எதுவுமே பண்ணாட்டினா கூட நீங்கள் அனுபவிக்குவீங்க, உனக்கு கல்யாணமே நடக்காதுடா அப்படின்ற மாதிரி எல்லாம் சாபிக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, முகூர்த்த நேரத்துக்கு இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ளே நம்ம மண்டபத்துக்கு போனால் கூட கல்யாணத்தை முடிச்சிடலான்னு, அதுக்கு எதுக்கு மண்டபத்துக்கெல்லாம் போய்கிட்டு அப்படின்ற மாதிரி சதீஷ் சொல்றாரு. என்ன சொல்றீங்கன்னு, நல்ல நேரங்கிறது நம்மளை விட்டு பிரச்சனை விலகி போகிறது தான். அது இப்போ நமக்குள்ள இருக்குல்ல, நம்மக்கிட்ட அந்த நல்ல நேரம் இருக்கு, நான் இப்போவே இங்கேயே அரசி கழுத்துல தாலியை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு வந்த அந்த தாலியை எடுத்து அரசி கழுத்துல சதீஷ் கட்டிடுறாரு. அரசி காணோம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் எவ்வளோ பதற்றமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு பயத்தில் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே ஒரே ஒரு சின்ன லாஜிக்கை பேசி அந்த விஷயத்தை டோட்டலாகவே சந்தோஷமாக மாற்றிட்டாரு சதீஷ். இப்படி ஒரு பையன் எங்கேயாவது கிடைப்பானா அப்படிங்கிற அளவுக்கு அரசிக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சதீஷை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். இப்போ அரசியோட வாழ்க்கையை காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே தோணுது. நம்ம நினச்ச மாதிரி ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கலாம் கூட நல்ல மாப்பிள்ளைய தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம். இந்த விஷயத்தில் நீ ரொம்ப தைரியமாக பேசியிருக்க, தைரியமாக முடிவெடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்க. ஒருவேளை அவன் ஆமாம் நான் தான் தாலி கட்டினேன்னு உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டு போயிருந்தான்னா நீ என்ன பண்ணியிருப்ப அரசிமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் அவங்க சொல்லியிருக்க அவன் சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்ட்டு. எந்த தைரியத்தில் நீ அதை சொல்கிற அப்படின்றாங்க. அவன் தான் என்னை மிரட்டினானே, நான் உன்னை தொட மாட்டேன், உன் கழுத்தில் தாலியையும் கட்ட மாட்டேன் அப்படின்னு தாலி எடுத்து அவன் காமிச்சான். ஆனால் அவன் என் கழுத்தில் கட்டலை. அவன் என்ன சொன்னான்னா, ஒருவேளை நான் உன் கழுத்தில் தாலி கட்டினா காலத்துக்கும் உன் கூட வாழ வேண்டியிருக்கும், போயும் போயும் அந்த பிச்சைக்கார குடும்பத்தில் நான் பொண்ணு எடுக்க மாட்டேன், எங்கள் பெரியப்பா எனக்கு பெரிய பெரிய கோடீஸ்வர இடத்துல எல்லாம் பொண்ணு பார்த்து வச்சிருக்காரு, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன்னை நான் கட்ட மாட்டேன், அதே நேரத்தில் நான் வந்து நைட் ஃபுல்லாக நீ என் கூட இருந்தேன்னு சபையில் சொன்னேன்னா உன்னை பற்றி அவங்க கண்டிப்பாக கேவலமாக நினைப்பாங்க, அந்த மாப்பிள்ளை தெரிச்சு ஓடிடுவான், உன்னை கல்யாணம் பண்ண மாட்டான் அப்படின்னு என்கிட்ட ஏற்கனவே சொன்னார். என்னை கல்யாணம் பண்ணிக்கிற குறிக்கோளில் அவர் இல்லைங்கிறதுமே எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு. அந்த தைரியத்தில் தான் இதை சொன்னேன். கடைசி வரைக்கும் என்ன பண்ண போறேனோன்னு பயத்தில் தான் இருந்தேன். கார்லேருந்து இறங்குறதுக்கு முன்னாடி தான் அந்த தாலி சீட்டில் விழுந்துருந்துச்சு அவன் பேக்கெட்லேருந்து. அதை எடுத்து அவசர அவசரமாக நான் கட்டிக்கிட்டு இறங்கி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க அரசியை, இவ்வளோ தைரியமாக இந்த விஷயத்தை நீ ஹேண்டில் பண்ணியிருக்க, உண்மையிலே பெரிய விஷயம். அவன் வாயாலேயே அவன் உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து தப்பாக தான் நினச்சிருப்பாங்க, சந்தேகப்பட்டிருப்பாங்க, அவன் நினச்சது தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடக்கக்கூடாதுன்னு கடவுள் முடிச்சு போட்டு வச்சிருக்காரு போல, நான் அதாவது அரசி எனக்கு தான் இருந்திருக்கு அப்படின்னு சதீஷும் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியும் சதீஷும் வந்து மறு வீட்டுக்கு போகணும், அவள் தான் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பதற்றமாக இருந்துச்சு. காலையிலேருந்து அரசியை என்னாச்சோ ஏதாச்சோங்கிற பயத்திலே இருந்தேன். இப்போ கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த பதற்றம் எனக்கு அப்படியே இருக்கும். என்னதான் சந்தோஷமாக இந்த விஷயம் முடிஞ்சாலும் கூட இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே இருங்க மாப்பிள்ள அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அரசியும் சதீஷும் வீட்டிலே இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் கூட சுகன்யா இந்த விஷயத்துல குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது பழனியோட மனசை அரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு உட்காரும்போது நம்ம சுகன்யாவை சபையிலேயே கூப்பிட்டு வச்சு கன்னத்துல ஒரு அறை கொடுக்குறாரு பழனி. ஃபர்ஸ்ட்டு என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, அரசி இந்த குடும்பத்தோட செல்ல பிள்ளை, அவளை இன்னமும் நாங்கள் குழந்தையா தான் நினைக்கிறோம், அவளோட வாழ்க்கையில போய் போயிட்டு விளையாட பார்த்துருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீயும் ஒரு பொம்பளை தானே, ஒரு பொம்பளைய பத்தி இப்படியெல்லாம் கேவலமா நினைக்கலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றா கேட்குறாரு. இல்லை நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு. என்ன பண்ணலை நீங்க, எல்லாமே நீங்க தான் பண்ணீங்க. ஆரம்பத்துல நான் தேட்டர்ல அவன் கூட இருந்தேன் இல்லப்பா, அப்பதானே அண்ணா அதை பார்த்துட்டு என்னை கூட்டிட்டு வந்துச்சு வீட்டுக்கு, அதுக்கு காரணமும் இவங்க தான். நான் கூட வரேன்னு சொல்லி அன்னைக்குமே இவங்க என் கூட வந்திருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கலான்னு சொன்னப்போ இல்லை வேண்டான்னு சொன்னேன். மூணு பேரும் எடுக்கலாம் எடுக்கிறதா இருந்தான்னு சொன்னேன். இல்லை தனியாக எடுத்துக்கலாம், என் கூட எடுக்க மாட்டியா, நம்பிக்கை இல்லையான்னு சும்மா நய வஞ்சக மாதிரி பேசி என்னை அந்த ஃபோட்டோ எடுக்க வச்சாங்க. அதுக்குள்ளவே அண்ணன் வந்துருச்சு. அந்த ஃபோட்டோ கூட முழுசாக எடுத்து முடிக்கல. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து அவன் அனுப்பும்போது நான் உன்னை என்னை நீங்கள் சந்தேகப்பட்டீங்கல்ல, இப்படியெல்லாம் அவன் கூட பழகிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண துணிஞ்சிட்டேன்னு என்னை நீங்கள் கேட்டீங்கல்ல அப்படின்னு அரசி சுகன்யாவை கேட்குறாங்க. அரசி இது சுகன்யா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இது மட்டுமா, இன்னும் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மீனாவும் சுகன்யாவை பற்றி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலேஜ் விஷயத்தில் அரசியை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி குமாரை வர வச்சு அங்கே பேச வச்சது, அந்த மாதிரி அது அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஃபோனை பேச வைக்கிறது, அவங்க ஃபோனில் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணி தான் அவ குமார் வந்து அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயமும், அந்த ஃபோட்டோவே வந்து அரசி எப்படி பார்த்தாங்க அப்படின்னு அவங்க ஃபோனை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க அந்த நம்பரிடும் போது எப்படி அனுப்பியிருக்க முடியுங்கிற பேச்சு வரும்போது தான் சுகன்யா ஃபோனுக்கு அனுப்பியிருந்தாங்க, அத்தை ஃபோன்லேருந்து தான் அந்த ஃபோட்டோவே நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வேணும்னா ஃபோனை எடுத்து செக் பண்ணி பாருங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு நீங்கள் அப்போ தான் நம்புவீங்க அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க.
நிறைய விஷயங்கள் வந்து குமாருக்கு குமார் வந்து அர சுகன்யா மூலமாக தான் அரசிக்கிட்ட டீல் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு சுகன்யா கூட இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது அப்படின்னு நம்ம பழனி சொல்லிடுறாரு. டேய் விடுடா, இதுக்கு மேலே எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னோட நிம்மதி மட்டும் இல்லை, எல்லாரோட நிம்மதியும் கெடுக்க பார்க்குறா. இதுக்கு நான் அந்த வீட்டிலே இருந்துக்குவேன். நீ வாக்கப்பட்ட வீட்டு வந்த வீடு அதுதானே, நான் இங்கே இருந்து வேலையை பார்க்குறேன், வாங்கி சம்பளம் வாங்கிக்கிட்டு அங்கே வரேன், அங்கேயே நீ இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முடியாது அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்கிறாங்க. நீ என்ன முடியாதுன்னு சொல்கிறது, வா என் கூட அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு அந்த வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் குமாருக்கு பயங்கர ரைடு. எதுக்குடா இப்படி பண்ண, ஒரு பொண்ணை இப்படி தான் கடத்தி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றி இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து அசிங்கப்படுத்துவியா? நம்ம குடும்பத்தை பற்றி அங்கே அக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாம் இருந்தாங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இருந்தாங்க, என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ கூட ஊரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்களோங்கிறது தான் உங்கள் பிரச்சனையா? என் பையன் எவ்வளோ சாமர்த்தியமாக அவங்கள பழி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கு பெருசாக தெரியலையா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. போதும் நிறுத்தின அப்படின்னு பழனி வராரு. ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறது உங்களுக்கு சாமர்த்தியமா? இதுக்குள்ள இவ வேற துணை போயிருக்கா அப்படின்னு பிடிச்சி விடுறாரு. தள்ளி அவங்க கீழே போய் விழுவுறாங்க. அதுக்கப்புறம் என்னடா சொல்ற அப்படின்னு நம்ம முத்துவேல் கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் சுகன்யா பண்ணின அந்த எல்லா வேலைகளையும் பற்றியும் பழனி வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க. நான் அப்பவே நினைச்சேன் உனக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு உங்க சக்திவேல் அண்ணன் சொல்லும்போது வேணான்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். இருந்தாலும் என்ன பா எப்படி பார்த்தாலும் மாரியோட தங்கச்சி அப்படிங்கிறதுனால தான் போனா போகட்டும், அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரியும் இருக்கும், உனக்கும் நல்ல பொண்ணு அமைஞ்ச மாதிரி இருக்கும்னு நினச்சி கட்டி வச்சுட்டேன். ஆனால் இவ்வளோ மோசமானவளா இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி என் பொண்ணு குடும்பத்தவே அழிக்க பார்த்தல்ல நீ அப்படின்னு பாட்டி வேற பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க அவங்கள. இல்லை நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், குமார் மேலே இருக்கிற பாசத்தில் பண்ணிட்டேன்னு. குமார் மேலே இருக்கிற பாசத்தில் அவனுக்கு ஏதோ நகை வாங்கி கொடுக்குற, துணி வாங்கி கொடுக்குற, இல்லை நல்ல ஒழுக்கமான ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற, அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணுவாங்களா? ஆசையாக ஒரு நாள் அவனுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துருப்பியா, என்னமோ பாசமாக பண்ணலாமே அப்படின்னு எல்லாருமே ஆளாளுக்கு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சுகன்யாவோட மனசுல ஃபர்ஸ்ட்ல வந்து பாண்டியனோட குடும்பம் மட்டும்தான் எதிரியா இருந்தாங்க. இப்போ இந்த குடும்பமும் எதிரியா மாறிட்டாங்க அப்படிங்கிறது தான். குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாலாச்சும் அவங்க மன்னிச்சிருப்பாங்க. இவன் அந்த மாதிரி வந்து சொன்னா யார் அமைதியா இருப்பாங்க? அவ என்ன முட்டாள்னு நினைச்சீங்களா? அவ தான், அதனாலதான் கவுத்து விட்டுட்டா அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப கூட நீ அந்த அந்த நடந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறியே தவிர அந்த பொண்ணோட வாழ்க்கை இவன் பண்ண காரியத்துக்கு தப்பா போயிருந்தா, ஒருவேளை இவன் உண்மையை சொல்லாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்குங்கிறத யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு. என்னென்ன அந்த குடும்பத்து மேல கரிசனம் போயிட்டே இருக்கு, என்ன உங்க தங்கச்சி உங்க மக அங்க வாழ்றாங்கன்றதுனாலயா அப்படின்னு சக்திவேல் கேட்கிறாரு. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால என்ன புரிஞ்சுக்க முடியாதுடா, நீ இப்படிதான் பேசுவ அப்படின்னு நம்ம முத்துவேல் வந்து ப சக்திவேலை திட்டிட்டு உள்ள போயிடுறாரு. சுகன்யாவை இங்கேயே விட்டுட்டு நான் வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. நீ எங்கடா போற அப்படின்னு சக்திவேல் கேட்கும்போது பழனி சொல்றாரு, நான் வேலை செய்யறது அந்த வீட்டில தான், அங்க முடிச்சுட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் நான் இங்க வருவேன், சம்மதம்னா பாருங்க, இல்லாட்டினா நீங்க தானே கட்டி வச்சுங்க, அவளை என்னவோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி போயிடுறாரு. சுகன்யா அழுகுறாங்க. சி நீங்க ரெண்டு பேருமே வேஸ்ட்டு, ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லி விட்டா இவ்வளோ கேவலமாக சொதப்பி இப்படி அசிங்கமாக மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சக்திவேலு வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ இனிதான் வந்து பகை அதிகமாகும். அரசியோட வாழ்க்கையை எப்படியோ சேஃப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.